ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வழியாக தற்போது அனைவருடைய கோரிக்கையை ஏற்று அழுத்தம் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால தற்போது csk பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் தொடரில் காயம் காரணத்தினால விலகி இருக்கக்கூடிய ஒரு வீரருக்கு பதிலாக தற்போது அதிரடியான வெளிநாட்டு வீரர் பேட்ஸ்மேன் ஒருவரை தற்போது ஏலத்தில் எடுக்கிறாங்க. அன்சோல்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வீரர் தற்போது CSKவில் வந்து இணைய போகிறாங்க. இவரை மிடில் ஆர்டர், ஓப்பனிங் அப்படின்னு எந்த இடத்துல வேணால் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு தற்போது csk திட்டம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா csk அணிக்கு பெரிய அளவில் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். csk அணி இதுவரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் 7 போட்டிகளில் விளையாடி 2 வெற்றி 5 தோல்விகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. கடைசியாக LSG அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது csk அணி சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றாங்க. அதுவும் அணியில் சில முக்கியமான மாற்றங்களை பண்ணதுக்கப்புறம் கிடைச்ச வெற்றி தான் இது. அணியில் இருந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை ஓரம் கட்டினாங்க. அதே போல் டெவான் கான்வே அவர்களை உட்கார வச்சுட்டு இவங்க 2 பேருக்கும் பதிலாகவும் ஜெமி ஓவர்டன் மற்றும் துவக்க ஆட்டக்காரராக ஷேக் ரஷீத் அப்படின்ற இளம் வீரரை களமிறக்கினாங்க. இதன் மூலமாக அணியில் ஒரு நல்ல பூஸ்டப் வந்து கிடைச்சி இந்த போட்டியில் csk அணி வெற்றி பெற்றாங்க. இது ஒரு பிளேயிங் லெவனை தற்போது csk அணி அடுத்தடுத்த போட்டிகளையும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. மேலும் மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் எதற்கு இருக்காங்க அப்படின்னே தெரியல. அதே போல் அதிகமான வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி அவர்களும் தொடர்ந்து சொதப்பி கொண்டு தான் இருக்காங்க. இதனால் அணியில் இருக்கக்கூடிய மற்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கலாம் அப்படின்னு csk முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சாம் கரன் அவர்களுக்கு இன்ஜுரி ஆகியிருக்கு. அதே போல் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களும் தனிப்பட்ட காரணங்களால் இந்த ஐபிஎல் தொடரில் இருந்து விலகப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது தற்போது CSKவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தற்போது சாம் கரன் அவர்களுக்கு பதிலாக கேன் வில்லியம்சன் அவர்களை தற்போது பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் இருந்து ஏலத்தில் எடுப்பதற்கு csk தயாராகியிருக்காங்க. CSKவுடைய மிடில் ஆர்டர் ரொம்பவே வீக்காக இருக்குது. அதனால் அதை பலப்படுத்துவதற்காக கேன் வில்லியம்சனை களமிறக்கலாம் அப்படின்னு தற்போது பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா top order, middle order, lower order என எந்த இடத்துலையுமே பொருந்தி கச்சிதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அனுபவம் வாய்ந்த பேட்ஸ்மேன். இவங்க கடந்த மெகா ஏலத்தில் எந்த ஒரு அணினாலுமே ஏலத்தில் எடுக்கப்படாமல் அன்சோல்டாக போயிட்டாங்க. இந்த நிலைமையில csk அணிக்கு இவங்க ஏலத்தில் எடுத்தால் அது அணிக்கு பெரிய அளவில் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது CSKவுடைய மேனேஜ்மெண்ட் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தற்போது சொதப்பி கொண்டே இருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் போன்ற வீரர்களுக்கு அடுத்தடுத்த போட்டிகளில் ஓய்வு வழங்கப்பட்டு அவங்களுக்கு பதிலாக அணியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக வேன்ஸ் பேடி அப்படின்ற இளம் விக்கெட் கீப்பர் csk அணியில் இருக்காங்க. இவங்க முதல் தர போட்டிகளில் அதிகமான ரெக்கார்டாக வச்சுருக்காங்க. இதனால் இந்த மாதிரியான ஒரு வீரருக்கு அடுத்த போட்டியில், அதாவது mumbai indians அணிக்கு எதிரான போட்டியில் csk அணியில் விளையாடுவதற்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு வழங்க போகிறாங்க. இது தற்போது csk ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது போல் தொடர்ச்சியாக அணியில் சொதப்பி கொண்டிருக்கக்கூடிய வீரர்களை தயங்காமல் நீக்கிட்டு அவங்களுக்கு பதிலாக இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாலே csk அணி அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற்று பிளே ஆஃப்க்கான சாய்ஸை அவங்க வந்து உறுதிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.